சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் தொடர்ச்சியாக அரசியல், டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களுடைய விஷயங்கள் சம்பந்தமாக தான் தொடர்ச்சியாக பார்க்குறாங்க. எதேச்சியாக இணையத்தில் ஒரு விஷயம் வந்து தேடிக்கொண்டு இருக்கின்ற பொழுது அது சம்பந்தமாக ஒரு நல்ல ஒரு விஷயம் வந்து வெளியாகி இருக்கிறது. நிறைய பேர், அது ஆண்களாக இருக்கலாம் பெண்களாக இருக்கலாம், நிறைய பேருக்கு வந்திருக்கிற பிரச்சனை வழுக்கை விழுறது அல்லது மொட்டை விழுறது. இது சம்பந்தமாக சரி இதுக்கான சிகிச்சை முறைகள் என்ன அப்படின்னு சொல்லி தேடிக்கொண்டிருக்கின்ற பொழுது ஒரு தகவல் ஒன்று கிடைச்சிருக்கிறது. சரி, அந்த தகவலை நான் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். இது உங்களுக்கு பிரியோசனமாக இருந்தால் தொடர்ச்சியாக இப்படியான தகவல்களையும் வந்து நான் ஏதாவது வீடியோக்களோடாக உங்களோட பகிர்ந்து கொள்ளலாம். நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், எப்படியான தகவல்கள் உங்களுக்கு தேவையா அப்படின்னு சொல்லி. நான் உங்கள் தோழன் ரதன். என்னுடைய சேனலுக்கு புதிதாக வருவாங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தலையில் வழுக்க விழுகிறது ஆண்களை பொறுத்தவரையில் இது பரம்பரை பரம்பரையாக இடம்பெறுகின்ற விஷயம். அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து அநேகமான எங்களுடைய இளம் சமுதாயத்தினருக்கு வந்து ஒரு இருபது இருபத்தொரு வயசாகவே தலைமுடி வந்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி கொண்டு போகிற விஷயம் வந்து இடம்பெற்று கொண்டே இருக்கிறது. அதில் மாற்று கருத்து இல்லை. இதில் வந்து நிறைய பேர் சகோதரர்கள் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் இந்த அமேசான் காடுகளில் இருந்து எடுக்கப்பட்ட மூலிகைகள் உருவாக்கப்பட்ட எண்ணெய் அதை பயன்படுத்தியிருப்பீங்க. அல்லது அதையும் தாண்டி வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் என்னென்ன எண்ணெய்கள் ஊரில் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சொன்னால் இணையத்தில் தேடி, அதில் அந்த யூடியூப் சேனல்களில் தேடி, அல்லது மருத்துவ குறிப்புகளில் தேடி நிறைய எண்ணெய்களை வந்து வேண்டி காய்ச்சி பயன்படுத்தி இருப்பார்கள். ஆண்களும் சரி பெண்களும் சரி. அது சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் சக்ஸஸாக இருக்குது, பலருக்கு வந்து அது சக்ஸஸ் இல்லை. அதுக்கான காரணங்கள் என்னன்னு சொல்லி தெரியவில்லை. அதோட உடல் வாகுவா அல்லது வந்து அது சில பேருக்கு அது உண்மையில் வந்து சரியாக இருக்கிறதா இல்லையா அப்படின்றது பெரிய ஒரு கேள்விக்குறி. இது ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, நிறைய பேர் இந்த தலைமுடி கொட்டுகிற பிரச்சனை அல்ல வழுக்க விழுகிற பிரச்சனைக்கு தீர்வு தேடி ஓடிட்டு இருப்பார்கள். அதுக்கு சம்மந்தமாக நிறைய டாக்டர்கிட்ட போயிருப்பீங்க, நிறைய காசுகளை செலவழிச்சிருப்பீங்க, இதுக்கான தீர்வு கிடைக்காதா அப்படின்னு சொல்லி ஏங்கி இருப்பீங்க. இதனால் நிறைய ஆண்களுடைய திருமணம் பெண்கள் வேணாம் என்று சொல்லி இருப்பாங்க. இப்படி நிறைய வழிகளை கொண்டதான் இந்த வழுக்கை சம்பந்தமான பிரச்சனை. அண்மை காலங்களாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் சும்மா ஒரு கூகுளில் போயிட்டு நீங்கள் தலைமுடி வந்து நடுறது சம்பந்தமாக ஒரு விஷயத்தை நீங்கள் தேடினீங்கன்னு சொன்னால் உங்களுடைய முகநூல் ஃபேஸ்புக்கில் வந்து தொடர்ச்சியாக அது சம்பந்தமான விளம்பரங்கள் தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்கும். பிரான்ஸை பொறுத்தவரையில் பிரான்ஸில் சரி, இப்போ உலக நாடுகள் இந்தியாவில் எல்லாமே வந்து நடுகிறாங்க. எங்களுடைய நிறைய முகநூல் வேலையொலி சகோதரர்கள் நிறைய பேர் வந்து தலைமுடி நடுகிற விஷயம் வந்து நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அந்த வகையில் நிறைய பேர் நட்டிருக்கிறார்கள், அவர்களுக்கு வந்து அது சக்ஸஸாகவும் இருக்கிறது. அதே மாதிரி இங்கே புலம்பெயர் தேசங்கள் பிரான்ஸில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் சம்பினி சூமரின் எல்லாம் வந்து இருக்குது. நீங்கள் அங்கே போனீங்கன்னு சொன்னால் அவங்க தகவல்கள் தருவாங்க என்ன மாதிரி அப்படின்னு சொல்லி. நீங்கள் ஒரு முடி நடுகிறது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு நீங்கள் தேடினீங்கன்னு சொன்னால் பிரான்ஸில் வந்து நான் போய் அதை விசாரித்த அடிப்படையில் வந்து மூவாயிரம் முடி நடுவதற்கு மூவாயிரம் ஈரோ நீங்கள் கையால் தான் காசு கட்டணும். கிட்டத்தட்ட அது ஆறு மாத ஆறு மாதம் அதுக்கான மருத்துவ காலமாக இருக்கும். நீங்கள் அவர்கள் சொல்கிற டைம்களுக்கு வந்து போகணும். அதில் வந்து என்ன கொடுமைன்னு சொன்னால், இங்கே பின்னுக்கு இருக்கிற முடியை பிடுங்கி தான் முன்னுக்கு நடுவாங்க. இப்போ எனக்கு வந்து நெத்தி நெத்தி மேலே ஏறிட்டு போயிட்டு அப்போ அவரிடம் போய் கேட்கின்ற பொழுது அந்த முடியை பிடுங்கி இங்கே நடுவாங்க. அவங்க சொல்கின்ற விஷயம் வந்து நாங்கள் கஃபே குடிக்கக்கூடாது, அதே மாதிரி நித்திரை கொள்ளணும் சரியான டைமுக்கு, நித்திரை முழிக்கக்கூடாது, அதே மாதிரி உணவுகள் அவர்கள் சொல்கிற உணவு கட்டுப்பாடுகளுக்குள்ள இருக்கணும், அவர்கள் தருகிற மருந்துகளை சரியாக பாவிக்கணும். இவைகள் எல்லாம் சரியாக பயன்படுத்துகின்ற பட்சத்தில் தான் இந்த முடி வந்து சரியான முறையில் வள வளரும் அப்படின்னு சொல்லி ஆலோசனை கேட்கின்ற பொழுது சொல்லியிருந்தார்கள். ஆனால் இந்த முடி நடுவதனால் பலர் வந்து பயப்படுத்துகின்ற விஷயம் என்ன சொன்னால், கேன்சர் வரும், அது மட்டும் இல்லாமல் வலி வரும், அல்லது வந்து இட வயசில் வந்து மரணம் வரும், இப்படி நிறைய பேர் பயப்படுத்துகிற விஷயம் இருக்குது. இதே விஷயத்தை வந்து நிறைய பேர் துருக்கியில் போய் செய்திருக்கிறாங்க. துருக்கியில் போய் செய்தவர்களுக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கேயும் வந்து பேக்கேஜாக இருக்குது. நீங்கள் ஒரு பேக்கேஜ் மிலேனியம் பேக்கேஜ், அந்த பேக்கேஜ், இந்த பேக்கேஜ்ன்ற மாதிரி இது வந்து பேக்கேஜாக இருக்குது. சிலர் வந்து ஹோட்டலோட சேர்த்து மூன்று நாட்களுக்குன்னு சொல்லி ஆயிரத்தி இருநூறு யூரோ இருக்குது. சிலர் வந்து ஒரு கிழமைக்குன்னு சொல்லி ரெண்டாயிரம் யூரோ இருக்குது, ஒரு கிழமைக்கு சொல்லி மூவாயிரம் யூரோ இருக்குது. அப்படி நாட்டுக்கு நாடு வேறுபடும். இந்தியாவில் எவ்வளோ காசுன்னு சொல்லி தெரியாது, இந்தியாவிலும் செய்கிறார்கள். ஆக இலங்கையில் செய்வது சம்மந்தமாக எனக்கு தெரியாது. ஆனால் வெளிநாடுகளில் இப்போ இதில் வந்து இந்த முடி நடுகின்ற சிகிச்சை முறை இடம்பெற்று கொண்டிருக்கிறது. சரி, இந்த சிகிச்சை முறையில் வந்து பல்வேறுபட்ட சாதக பாதகங்கள் இருந்தாலும் இது சம்பந்தமாக இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், மருத்துவ ரீதியாக அல்லது குளுசை, அதாவது வந்து டேப்லெட் போட்டு இதனை வந்து சரி செய்யலாம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து ஊடகங்களில் அல்லது இணைய ஊடகங்களில் வெளியாகி இருக்கிறது. இது சம்பந்தமாக என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீண்ட காலமாக வழுக்கை என்றது வந்து நான் ஏற்கனவே சொல்றது போல ஆண்கள் இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, அந்த வழுக்கை விழுவதனால அவர்களுடைய தன்னம்பிக்கையை வந்து இழக்க செய்கின்ற ஒரு செயலாக அந்த நிறுவனம் சொல்லியிருக்கிறது. இதனால் அவர்கள் வந்து மிக மிக வேதனையாகவும் கவலையாகவும் அடைந்திருக்கின்ற இந்த நேரத்தில் தாங்கள் இதற்காக ஒரு நல்ல ஒரு தீர்வை பெற்று தருகிறோம் அப்படின்ற விஷயத்தை வந்து சொல்லியிருக்கிறது. உயிரியல் தொழில்நுட்ப நிறுவனமா என்று சொல்கின்ற அந்த நிறுவனம் தங்களுடைய நீண்ட ஆகால ஆராய்ச்சியின் பிறகு இந்த முடிவை வெளியிடுவதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. இதனால் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் புதிய ஒரு மருந்தை அவர்கள் கண்டுபிடிச்சிருக்கிறார்கள். அதே மாதிரி ஒரு புதிய சிகிச்சை முறையின் ஊடாகவும், அதாவது முடி கொட்டின இடத்துல இருந்து அல்லது வழுக்கை விழுந்த இடத்துல இருந்து அந்த முடியை மீண்டும் வளர செய்வதற்கான பிரமாண்டமான முடிவுகளை அவர்கள் தங்களுக்கு கிடைக்கப்பெற்றிருப்பதாக அறிவிச்சிருக்கிறாங்க. இது எப்படி இது வந்து உங்களுக்கு சாத்தியப்படுகிறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், எந்த விதமான அறுவை சிகிச்சையோ எதுவுமே செய்வதில்லை. நீங்கள் போடுகின்ற அந்த டேப்லெட்லையும் அதே அந்த சிகிச்சை முறையிலையும் வந்து நீங்கள் முடி விழுந்த இடத்துலேருந்து மீண்டும் அதை வந்து முடியை வந்து முளைக்க செய்வதற்கான சந்தர்ப்பமாக அது அமையும் அப்படின்னு சொல்லி இது ஒரு நவீன முய மருத்துவ முறையாக பார்க்கப்படுவதாகவும் சொல்லப்படுகிறது.
ப- பரம்பரை வழுக்கை, அதே மாதிரி அவர்கள் இன்னொரு பேர் சொல்கிறாங்க, ஆன் ஆன்ரோட் ஜெனட்டிக் அலோ அலோபேசியா, அது வாயிலே வருது அந்த பேர் என்று அழைக்கப்படும் இந்த ரெண்டு இதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சிகிச்சை வந்து நேரடியாக அஹ், தீர்வாக அமையும் அப்படின்னு சொல்லி க- சொல்லப்படுறது. நீங்களுடைய முடிகளுக்குள்ள உறங்கி கிடக்கின்ற அந்த வேர்களை மீண்டும் தட்டி எழுப்பது மட்டும் இல்லாமல் உங்களுடைய முடிகள் கருமையான முடிகளாக வரும் அப்படின்னு சொல்லி அந்த செய்தியில அஹ், சொல்லப்படுகிறது. இது வந்து ஒரு பெரிய ஒரு பிரமாண்டமான விஷயமாக அஹ், கா- சொல்லப்படுகிறது. ஏன்னு சொன்னால் நிறைய, நான் ஏற்கனவே சொல்லுவேன், நிறைய மருந்துகள், நிறைய எண்ணெய்கள், இவைகள் எல்லாவற்றையும் அஹ், பயன்படுத்தி எந்த விதமான தீர்வும் கிடைக்காத பட்சத்தில் வந்து இந்த விஷயம் உதிர்ந்த முடியை வந்து மீள உயிர்ப்பிப்பதில் வந்து பாரிய ஒரு வெற்றி கண்டிருப்பதாக அஹ், சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த நிறுவனத்தினுடைய சோதனைகளில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்கான வீடியோ ஆதாரங்கள் எதுவும் வந்ததாக சொல்லப்படவில்லை. புகைப்படங்கள் மட்டுமே வெளியில் வந்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அடர்த்தியான முடி எல்லாருக்கும், அதாவது முடி முடி கொண்டு அடர்த்தியான முடி அஹ், கத்த கத்தையாக வளர்ந்திருப்பதாக அந்த புகைப்படங்கள் வந்து சொல்லப்படுகிறது. சரி, இது வந்து எப்போ மக்களுக்கு சாத்தியமாகும் அப்படின்னு சொன்னால் அந்த நிறுவனம் சொல்லி இருக்கிறது, இதனுடைய ஆஹ், ஆய்வறிக்கைகள், பரிசோதனைகள் எல்லாம் முடிய வந்து வெளி வந்துட்டுது. ஆனால் இதை சந்தைக்கு கொண்டு வருவதற்கு வந்து அல்லது சாமானிய மக்களுடைய கைகளுக்கு இது வருவதற்கு ஒரு சில மாதங்களும் எடுக்கலாம், ஒரு சில வருடங்களும் எடுக்கலாம். அது எவ்வளோ காலம் எடுக்கும் அப்படின்றது வந்து எங்களால் உடனடியாக இது சொல்ல முடியாது. ஆனால் வெகு விரைவில் இதை வந்து சாமானிய மக்களுடைய கைக்கு கொண்டு போய் சேர்ப்போம் அப்படின்ற விஷயத்தை வந்து அந்த நிறுவனம் வந்து சொல்லி இருக்கிறது. பார்க்கலாம், இது சம்பந்தமாக நாங்கள் எவ்வளவு காலம் எடுக்கிறது அப்படின்றது தெரியாது. ஆனால் நிறைய சகோதரர்கள் கணவன் மனைவிக்குள்ள சண்டை வர்றதுக்கும் இந்த வழுக்கை காரணமாக இருக்குது. திருமணத்துக்கு முன்னர் வந்து கணவனுக்கு நல்ல முடி இருக்கும், திருமணத்துக்கு பிறகு அவ்வளோ முடியும் கொட்டி இருக்கும். அவர் வேலைக்கு போகின்ற பொழுது அஹ், முடி இருந்திருக்கும், வேலைக்கு போகின்ற பொழுது போன பிறகு முடிகள் எல்லாமே கொட்டி இருக்கும். அதனால் வந்து நிறைய நிறைய குடும்ப பிரச்சனைகள், ஃபேமிலி பிரச்சனைகள், பார்க்குறவர்கள் நண்பர்கள் எல்லாருமே வந்து இழிச்சொற்பா பாவிக்கிறது, வழுக்கை தலையன் மொட்டையன் அப்படின்னு சொல்லி சொல்கின்ற இழிச்சொற்கள் அஹ், பாவிக்கின்ற விஷயங்கள் எல்லாமே வந்து எங்களுடைய சமுதாயத்தில் தான் இருக்கிற விஷயங்கள். ஆனால் ஒரு விஷயத்தில் நான் குறிப்பிட விரும்புகிறேன். அண்மையில் இடம்பெற்ற ஒரு அஹ், தமிழ் தனியார் அஹ், தொலைக்காட்சி நிகழ்வு ஒன்றில் வந்து பார்க்கின்ற பொழுது வழுக்கத்தலை விழுந்த கண ஆண்களை வந்து பெண்கள் விரும்புகிறார்களா இல்லையா அப்படின்ற ஒரு நிகழ்ச்சியில் வந்த நூற்றுக்கு தொண்ணூறு விதமான பெண்கள் வழுக்கத்தலையாக இருந்தால் என்ன, என்னவாக இருந்தாலும் அவருடைய குணம் நல்லாக இருந்தால் சரி, நாங்கள் வழுக்கத்தலையாக இருப்பதை தான் நாங்கள் கூடுதலாக விரும்புகிறோம் அப்படின்னு சொல்லி சொன்ன விஷயமும் வந்து இடம்பெற்றிருக்கிறது. ஆக இன்றைய காலத்தில் ஒரு சில பெண்கள் அல்லது எங்களுடைய கிராமப்புறங்கள்ல இருந்து வந்து அஹ், நாகரிகத்தை அநாகரிகமாக பார்க்கின்ற பெண்களுக்கு தான் இந்த பிரச்சனை இருக்குது. ஆனால் நகர்ப்புறங்களில் இருப்பவர்களுக்கு வந்து இது ஒரு சர்வசாதாரணமான வாழ்க்கையாகவே இருக்கிறது. நீங்கள் வெளிநாடுகளில் இருப்பவர்களுக்கு நிறைய பேருக்கு தெரியும். அவர்கள் வந்து இளம் தம்பதியினராக இருப்பார்கள். ஆனால் ஆணுக்கு வந்து தலையில் வந்து வழுக்கை விழுந்திருக்கும், சர்வசாதாரணமாக தெரிவார்கள். ஆனால் எங்களுடைய ஆசிய நாடுகளால் எங்களுடைய இலங்கை இந்திய கலாச்சாரத்தை சேர்ந்த பெண்களுக்கு தான் இது ஒரு பெரிய கௌரவ பிரச்சனையாக இருக்கிறது. முடி கொட்டுன்னுட்டால் அவர் வயதானவர், அவருக்கு வந்து மற்றவங்க பார்க்கின்ற இவ்வளோ தப்பாக இருப்பார்கள், முடி இருந்தால் தான் அவர் ஒரு நடிகர் மாதிரி இருப்பார் அப்படின்ற ஒரு சில கேவலமான நினைப்புகள் அல்லது வந்து ஒரு தர தரக்குறைவான நினைப்புகளினால தான் இந்த குடும்ப வாழ்க்கைகள் அல்லாடுகிறது அல்லது சஞ்சலப்படுகிறது அல்லது குடும்ப வாழ்க்கையில் வந்து பிரிவுகள் ஏற்படுவதற்கு இந்த வழுக்கை அப்படின்ற ஒரு பிரச்சனை பெரிய ஒரு விஷயமா இருக்குது. மருந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க, பார்க்கலாம் இப்போ கைக்கு வருதுன்னு சொல்லி. தீர்வு கிடைக்கின்ற பொழுது நல்ல விஷயம். இது மாதிரியான வீடியோ உங்களுக்கு தேவைன்னு சொன்னால் கமெண்ட் பண்ணுங்கள். நான் நிறைய விஷயங்கள் கார்கள் வாகனங்கள் ஓடிக்கொண்டிருக்க தேடிட்டு இருப்பேன். அப்படி கிடைக்கின்ற பொழுது நான் இந்த விஷயங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுக்கு கருத்துக்களை என்னோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, மீண்டும் சந்திக்கலாம்.